எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இப்போ இயற்கை தாவரங்களை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயற்கை தாவரம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக ஆக்சிஜன் தர தாவரம்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம் இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன், அரச மரம் இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன். ஆலமரம் வந்து தேசிய மரம் அறிவிக்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. துளசி இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன். அதாவது மூங்கில் ஆக்சிஜன் வந்து எலும்புக்கு நல்லது. அதேமாதிரி துளசி ஆக்சிஜன் வந்து பார்த்திங்கன்னா அது புற்றுநோய் குணப்படுத்தும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் வர்ற ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா அது வந்து எலும்பு பிரச்சனைக்கு குணப்படுத்தும். அதேமாதிரி தென்னை மரத்தில் வர ஆக்சிஜன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ரத்தத்துக்கு நரம்பு பிரச்சனைக்கு இருக்கும். புடலங்காய் பாவக்காய் ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து ரத்தத்தை தூய்மைப்படுத்துகிற ஆக்சிஜன். அதெல்லாம் ஆக்சிஜனும் ஓ டூ. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இப்போ செவ்வாழை மரம் வாழை மரத்தில் வர ஆக்சிஜன்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து நம்ம தோல் பிரச்சனை நரம்பு பிரச்சனை குணப்படுத்தும். அப்புறம் ஈச மரம், பேரிச்ச மரம், அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரீலாம் கா வறண்ட தாவரங்கள்லாம் அதில் வர ஆக்சிஜன் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து நிறைந்தது, ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா உலகத்தின் நுரையீரல் என்று அழைக்கப்படுவது தென் அமெரிக்காவில் உள்ள பிரேசிலில் உள்ள அமேசான் காடு தான் உலகின் நுரையீரல், வேர்ல்டு லங் லங்ஸ் என்று அழைக்கப்படும். அதுமாதிரி ஆக்சிஜன் நடுங்க. அதாவது வீட்டில் குறைஞ்சது பத்து செடி நடுங்க, ஆக்சிஜன் மரம் நடுங்க, சுவாசிங்க, ப்ரீத் பண்ணுறது ரொம்ப நல்லது, யோகா பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சிஜன் தரக்கூடிய தாவரங்கள் நடுங்க. இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர் தான் நான் சபரி. Sabari tourism பார்த்தீங்கன்னா இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர் ஆர்வலர் நான். அதேமாதிரி அதிகமாக செம்பருத்தி நடுங்க. செம்பருத்தி ஒரு ஆக்சிஜன் நல்லது தான். செம்பருத்தி பூ சாப்பிட்டு வச்சுக்கோங்களேன், விட்டமின் ஏ சத்து, விட்டமின் பி சி சத்து நிறைந்தது. ஒரு ஒரு ஆக்சிஜன் தர மரம் நடுங்க. வேப்ப மரத்தில் ஒரு ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா நல்லது. ஒரு வேப்ப மரத்தில் வந்து பதினெட்டு பேர் ஆக்சிஜன் கொடுக்குற தன்மை பெற்றது. பார்த்துக்கோங்க, எல்லாம் எவ்வளோ இயற்கை நிறைந்து இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று விவசாயத்துக்கு தாவரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பனை மரத்தில் ஒரு ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது ஆக்சிஜன். அப்புறம் ஒரு சில தாவரம் ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமேசானில் Brazil, Argentina, Uruguay, Peru, Ecuador இருக்கிற அந்த தாவரங்கள் பார்த்தீங்கன்னா கல்லீரல், மண்ணீரல், கிட்னி, யூரினரி பிளாடர் அந்த மாதிரி இடத்துக்கு ஆக்சிஜன் நல்லது. பாருங்கள், எல்லோரும் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க விவசாயி, வளர்க விவசாய பெருங்குடி மக்கள். வீட்டுக்கு பத்து செடியாக நடணும். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.